வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
எரிபொருள் விநியோகத்தை சீர்குலைக்கும் குழு தொடர்பில் சிஐடி விசாரணை. உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் திகதி அறிவிப்பு. நாடு முழுவதும் போராட்டத்தில் குதிக்கவுள்ள சுகாதார தொழிற்சங்கங்கள் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இறக்குமதியான நூற்றி தொன்னூற்றி ஏழு வாகனங்களை விடுவிக்கும் நடவடிக்கையில் தாமதம். ஜனாதிபதியின் பெட்ரோல் விலை குறைப்பு எங்கே? எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கேள்வி. வரி செலுத்துவோருக்கு இறைவரி திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் கோர விபத்து, பதினான்கு பேர் வைத்தியசாலையில் அனுமதி. சுத்தமான இலங்கையில் சூத்திரதாரிகளை ஒழியுங்கள், மட்டக்களப்பில் வெடித்த போராட்டம். நிலவும் மோசமான வானிலையால் ஒருவர் பலி, எழுநூற்றி இருபத்தி ஆறு பேர் பாதிப்பு.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் விநியோக செயல்முறைக்கு இடையூறு விளைவிப்பதற்காக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் என கோரிக்கொள்ளும் குழு ஒன்று தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
எரிபொருள் விநியோகத்தில் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த மூன்று சதவீத கமிஷனை ரத்து செய்ய சிவிசி எடுத்த முடிவு தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினை காரணமாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் என்று கூறிக்கொள்ளும் குழு தொடர்பில் முறைப்பாடு கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அரசுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு விளைவிக்கும் வகையில் இந்த குழு செயல்படுவதாக முறைப்பாட்டு மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அதே நேரம் எரிபொருள் விநியோகத்தை பயன்படுத்தி பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் நபர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி முதல் மார்ச் மாதம் இருபதாம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
போட்டியிட விரும்பும் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் இந்த காலப்பகுதிக்குள் வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்க வேண்டும். தேர்தல் பணிகள் குறித்த கூடுதல் விவரங்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
எதிர்வரும் மார்ச் மாதம் ஆறாம் தேதி காலை எட்டு மணி முதல் நாடு முழுவதும் சுகாதார நிபுணர்கள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக இருபது சுகாதார தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர்.
சுகாதாரத்துறையுடன் இன்று நடத்த திட்டமிடப்பட்டுள்ள கலந்துரையாடல் தோல்வியுற்றதால் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக சுகாதார தொழிற்சங்க தலைவர்கள் அச்சுறுத்தியுள்ளனர். சுகாதார நிபுணர்களின் கொடுப்பனவுகளை மீளாய்வு செய்வதற்கு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜேதிசவுக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைவதாக பிரதிநிதிகள் மேலும் தெரிவித்தனர். அடையாள வேலை நிறுத்தத்திற்கு மருத்துவர்களும் ஆதரவு தெரிவித்துள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எவ்வாறாயினும் சிறுவர் மருத்துவமனைகள், புற்றுநோய் மருத்துவமனைகள், மகப்பேறு மருத்துவமனைகள் மற்றும் சிறுநீரக மருத்துவமனைகளில் வேலை நிறுத்தம் அமல்படுத்தப்படாது என மருத்துவமனைகளின் அதிகாரிகள் தெரிவித்தனர். தாதியொருவரின் சம்பளம் தொடர்பில் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்து தவறானது என சுகாதார தொழிற்சங்க கூட்டமைப்பு அழைப்பாளர் ரவி குமுதேஷ் தெரிவித்துள்ளார். சுகாதார நிபுணர்களை பாதிக்கும் கணிசமான சம்பள முரண்பாடுகளை நிவர்த்தி செய்ய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் எந்த முயற்சியும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட்டதை தொடர்ந்து அண்மையில் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்த கப்பலில் உள்ள நூற்றி தொன்னூற்றி ஏழு வாகனங்களை விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
குறித்த வாகனங்களின் உற்பத்தி ஆண்டு தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் காரணமாக இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் உறுப்பினர் கீர்த்தி குணரத்ன தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதிக்கான அனுமதிக்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை மாத்திரமே இறக்குமதி செய்ய முடியும். புதிய வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியாது. இந்நிலையில் வருடம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை காரணமாகவே நூற்றி தொன்னூற்றி ஏழு வாகனங்களை விடுவிக்கும் நடவடிக்கையில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனிடையே வாகனங்களை விடுவிக்கும் நடவடிக்கை இடைநிறுத்தப்படவில்லை என சுங்க ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகமுமான சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். அத்துடன் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்துள்ள சில வாகனங்களின் உற்பத்தி தேதி தொடர்பான அறிக்கைகளை பெறுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
தேர்தல் காலங்களில் பெட்ரோல் விலை உச்சபட்சமாக குறைக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்த வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றாமல் இருக்கின்றீர்கள் என ஆளும் கட்சியை நோக்கி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார்.
வலுசக்தி அமைச்சு மீதான விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எரிபொருள் விலையை உச்சபட்ச அளவில் குறைப்பதாக தெரிவித்திருந்தீர்கள். தற்போதைய ஜனாதிபதி எரிபொருள் விலையை குறைக்க முடியும். நூறு ரூபாய்க்கும் அதிகமான வரி காணப்படுகிறது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தற்போது கடன்படாது என குறிப்பிட்டார். நிவாரண விலையில் எரிபொருளை நுகர்வோருக்கு கொடுப்பதாக அவர் குறிப்பிட்டார். அன்று தேர்தல் முறைகளில் அவர் குறிப்பிட்ட அந்த கருத்தை அரசாங்கம் செயல்படுத்துமென மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டு மக்களுக்கு ஏன் இதனை நீங்கள் நிறைவேற்றாமல் இருக்கிறீர்கள்? இந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தரமானதொரு பதிலை வழங்குமாறு வலுசக்தி அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன். ஒரு குரங்கினால் நாடு முழுவதும் மின்சாரம் தடைப்பட்டதாக சர்வதேச ஊடக நிறுவனங்கள் சர்வதேசத்திற்கு செய்திகளை வழங்கியிருந்தன. இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றால் நேரடியான முதலீடுகள் இந்த நாட்டிற்கு அதிகரிக்கப்படுமா? இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படும் போது தெளிவான பதிலை வழங்க வேண்டியது உங்களுடைய பணியாக இருக்கிறது என தெரிவித்தார்.
சூரிய சக்தி மின் திட்டத்தை நிர்வகிக்க முடியாதா என பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா கேள்வி எழுப்பியுள்ளார்.
இன்று பாராளுமன்றத்தில் வலுசக்தி அமைச்சு மீதான வரவு செலவு திட்ட விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இந்த வலுசக்தி துறையின் பிரச்சினை அரசாங்கத்திற்கு பாரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஜனாதிபதி anura kumara dissanayake முன்வைத்த கோட்பாடுகளுக்கு இது முரண்பாடாக உள்ளது. இப்படியான நிலைமை தொடர்ந்தால் இந்த நாட்டின் அபிவிருத்தி தடைப்படும். மின்சக்தி துறையை பொறுத்தவரையில் உற்பத்தியை மாத்திரமே பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏனைய இரண்டு துறைகளையும் மறந்துவிட்டோம். சூரிய சக்தி மின்துறையில் என்னுடைய தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வெற்றிகரமாக செயல்படுத்தப்படுகின்ற திட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த கட்டமைப்பை முகாமைத்துவம் செய்ய முடியாமல் இருக்கிறதா என்று நான் கேட்கிறேன் என தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துக்கான பந்தயம் மற்றும் கேமிங் வணிகங்களின் மொத்த வசூல் மீதான வரியை எதிர்வரும் மார்ச் மாதம் ஏழாம் தேதி அன்று அல்லது அதற்கு முன்னர் செலுத்த வேண்டும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது.
உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி சம்பந்தப்பட்ட மாதத்திற்கு அடுத்த மாதத்தின் முதல் வாரத்தின் இறுதிக்குள் அல்லது அதற்கு முன் வரி செலுத்தப்பட வேண்டும். மேலும் விசாரணைகளுக்கு வணிகங்கள் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஒன்று மூன்று ஐந்து ஒன்று மூன்று ஆறு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஒன்று மூன்று ஐந்து ஒன்று எட்டு பூஜ்ஜியம் அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஒன்று மூன்று ஐந்து ஒன்று ஏழு ஒன்று என்ற துரித இலக்கங்கள் மூலமாக I R டியை தொடர்பு கொள்ளலாம். மேலும் விவரங்களை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலும் பார்வையிடலாம்.
குறிப்பிட்ட இரத்தின லசகந்த வளைவு பகுதியில் இன்று பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் ஒன்று விபத்துக்குள்ளானதில் சுமார் பதினான்கு பேர் காயமடைந்துள்ளதாக குறிப்பிட்ட போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த விபத்து இன்று காலை ஆறு மணி அளவில் நிகழ்ந்ததாக மக்கள் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் இருந்தன பிராந்திய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களில் இருவர் ரத்தினபுரி பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மேலும் இருவரை ரத்தினபுரி பொது வைத்தியசாலைக்கு அனுப்ப வேண்டியிருந்தாலும் வேறொரு வைத்தியசாலையில் இருந்து ஆம்புலன்ஸ் வரவழைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் மண்முனை பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஆரையம்பதி பகுதியில் தலை தூக்கியுள்ள வாழ்வெட்டு கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வர கோரிய அண்மையில் ஆரையம்பதியில் இடம்பெற்ற வாழ்வெட்டு சம்பவத்திற்கான நீதியினை வழங்க கோரிய மண்முனை பற்று பிரதேச செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
ஆரையம்பதி பிரதேச பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் ஏற்பாட்டில் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கு நீதி வேண்டும், வன்முறையின் சூத்திரதாரியை சிறையில் அடை, சுத்தமான இலங்கையின் சூத்திரதாரிகளை ஒழியுங்கள், வாழ்வெட்டு கும்பல்களை இந்த பிரதேசத்தில் இல்லாமல் செய்யுங்கள் போன்ற பல்வேறு கோஷங்கள் கொண்ட பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கடந்த இருபதாம் தேதி மாலை ஆரையம்பதி மகா வித்தியாலய விளையாட்டு மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருந்தவர்கள் மீது ஆறு பேர் கொண்ட குழுவினரால் வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த வாள்வெட்டு தாக்குதலில் இருவர் படுகாயமடைந்திருந்தனர். இந்த தாக்குதல் தொடர்பில் காத்தான்குடி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருந்த நிலையில் இதுவரையில் நான்கு பேர் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இதுவரையில் இருவர் கைது செய்யப்படவில்லை எனவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் காத்தான்குடி போலீசார் முறையான விசாரணைகளை முன்னெடுக்கவில்லை என வாள்வெட்டு தாக்குதல் சம்பவத்தினை இரண்டு குழுக்களுக்குள் இடம்பெற்ற மோதல் சம்பவம் போன்று சித்தரிக்கும் செயற்பாட்டினை காத்தான்குடி போலீசார் முன்னெடுத்து வருவதுடன் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டவர்கள் அவசர அவசரமாக வீட்டுக்கு அனுப்பி வைத்து அநீதி இழைத்ததாகவும் கவனஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் கிழக்கு மாகாண போலீஸ் மா அதிபர், மாவட்ட செயலாளர், பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனின் செயலாளரிடமும் குற்ற செயல்களை கட்டுப்படுத்துமாறு, நீதியை பெற்றுக் கொடுக்குமாறும் கோரிய மகஜர்கள் கையளிக்கப்பட்டன.
நிலவும் மோசமான வானிலை காரணமாக மின்னல் தாக்கத்தினால் ஒருவர் உயிரிழந்ததாகவும் ஐந்து மாவட்டங்களில் நூற்றி எழுபத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த எழுநூற்றி இருபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
காலி, ரத்தினபுரி, கேகாலை, மொனராகலை மற்றும் யாழ்ப்பாணத்தில் பலத்த மழை, மின்னல், பலத்த காற்று காரணமாக மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று தெரிவித்துள்ளது. ரத்தினபுரியில் பெய்த கனமழை காரணமாக ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் நூற்று எழுபத்தேழு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் தொழிலுக்காக காத்திருக்கும் இளையோருக்காக யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தின் மாவட்ட தொழில் நிலையமானது நாற்பதற்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்களை ஒருங்கிணைத்து எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று எட்டு சனிக்கிழமையன்று காலை எட்டு முப்பது மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை மாபெரும் தொழிற்சந்தை நிகழ்வினை மாவட்ட செயலக வளாகத்தில் நடாத்த உள்ளது.
இத்தொழிற்சந்தை நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக தனியார் உற்பத்தி நிறுவனங்கள், சந்தைப்படுத்தல் நிறுவனங்கள், கணக்கியல் துறை, ஹோட்டல்கள், காப்புறுதித்துறை, ஆடை தொழிற்சாலை, பாதுகாப்பு சேவை, தாதியர்கள் வேலைவாய்ப்பு, கணினித்துறை, தொழில் பயிற்சி நெறிகள், ஹோட்டல் முகாமைத்துவம், சுயதொழில் ஊக்குவிப்பு நிறுவனங்கள் போன்ற நிறுவனங்கள் வருகை தந்துள்ளதுடன் தங்கள் நிறுவனத்தில் காணப்படும் ஐநூறுக்கும் மேற்பட்ட வெற்றிடங்களுக்காக அன்றைய தினமே நேர்முக தேர்வினை நடாத்தியுள்ளன. மேற்படி தொழிற்சந்தை நிகழ்வில் தொழில் தேடும் இளைஞர்கள் தங்களது தகமைகளை நிரூபிக்கக்கூடிய ஆவணங்களுடன் கலந்து கொள்வதன் மூலமாக தமக்கு பொருத்தமான தொழிலொன்றினை பெற்றுக் கொள்ளலாம். எனவே தொழில் வாய்ப்பொன்றினை பெற்றுக்கொள்ளக்கூடிய இவ்வாய்ப்பினை பயன்படுத்தி பயனடையுமாறு யாழ் மாவட்ட பதில் அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். மேலதிக தகவல்கள் மற்றும் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது மூன்று ஐந்து ஒன்பது என்ற தொலைபேசியூடாக தொடர்பு கொள்ளுமாறு அவர் மேலும் தெரிவித்தார்.
கொழும்பு கோட்டையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணிக்கும் மீனகையா தொடருந்து எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முதல் புதிய நேரத்தில் தனது பயணத்தை ஆரம்பிக்க உள்ளது.
வழக்கமாக இரவு ஏழு மணிக்கு புறப்படும் தொடருந்து வெள்ளிக்கிழமை முதல் இரவு பதினோரு மணிக்கு தனது பயணத்தை ஆரம்பிக்க உள்ளது. அடிக்கடி குறித்த தொடருந்தில் யானைகள் மோதுண்டு உயிரிழப்பது வழக்கமாக உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானத்தை தொடருந்து திணைக்களம் எடுத்துள்ளது.
கொழும்பில் காணி மோசடியில் ஈடுபட்ட எண்பத்தி மூன்று வயதான பெண்ணொருவரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
கொள்ளுப்பிட்டியில் மற்றொரு நபருக்கு சொந்தமான காணியை போலி ஆவணங்களை பயன்படுத்தி ஐம்பது மில்லியன் ரூபாய்க்கு விற்பனை செய்த பெண்ணை கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. போலீஸ் மா அதிபருக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வணிக குற்றப்புலனாய்வு பிரிவு இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் தகவல்களை முன்வைத்திருந்தது. இந்த முறைப்பாட்டை தொடர்ந்து நடத்தப்பட்ட நீண்ட விசாரணையை தொடர்ந்து பத்தரமுள்ள பகுதியில் உள்ள ஒரு முதியோர் இல்ல வளாகத்தில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறுபோக்கு செய்கைக்காக இரணைமடு குளத்தின் நீர் இன்று சமய வழிபாட்டுடன் சம்பிரதாயபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது.
காலை பத்து மணிக்கு சமய வழிபாடுகளை தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான சிறுபோக செய்கைக்காக நீர் திறந்துவிடப்பட்டது. குறித்த நிகழ்வில் மாவட்ட அரசு அதிபர், நீர்ப்பாசன பொறியியலாளர்கள், விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டனர். பயிற்சிகை குழு தீர்மானத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து சிறுபோகத்தில் பத்தொன்பதாயிரத்து நூற்று அறுபத்து நான்கு ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்செய்கையும் முன்னூற்று எண்பத்தி இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் சிறுதானிய செய்கையும் மேற்கொள்ளப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.